குன்னூர் புனித அந்தோனியார் மேல்நிலைப் பள்ளியில் அதிக மதிப்பெண் எடுத்த மாணவ மாணவிகளை ஊக்குவிக்கும் வகையில் பண முடிப்பு கொடுத்து பெற்றோருக்கு வெலிங்டன் ராணுவ மைய கர்னல் குமார் பராக்ராம் பாராட்டு தெரிவித்தார். நீலகிரி மாவட்டம் குன்னூர் புனித அந்தோனியார் மேல்நிலைப் பள்ளியில் இன்று மாணவர் தலைவர் பதவியேற்பு விழா நடைபெற்றது. விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக பள்ளியின் முன்னாள் மாணவரும் குன்னூர் வெலிங்டன் ராணுவ பயிற்சி பள்ளியின் கர்னல் குமார் பராக்ராம் கலந்து கொண்டு மாணவர் தலைவர் ஷாம், மாணவர் துணைத் தலைவர் கௌஷிக் ஆகியோருக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்தார். மேலும் பள்ளியில் மிகச் சிறப்பாக செயல்படும் அணித்தலைவரான ஜாகிர் ஹுசேன், துணைத் தலைவரான லிவிங் ஃபெலிக்ஸ் ஆகியோருக்கும், கபிரியேல் அணி தலைவரான ஜெரின் ஆண்டோ, துணைத் தலைவரான தர்னிஷ் ஆகியோருக்கும், லயோலா அணி தலைவராக பினோ, துணைத் தலைவரான விஜய் ஆகியோருக்கும், மான்ஃபோர்ட் அணி தலைவரான தமிழ்ச்செல்வன், துணைத் தலைவரான வெற்றிவேல் ஆகியோருக்கும் பதவி பிரமாணம் செய்து வைத்தார். விழாவில் கர்னல் குமார் பராக்ரம் பேசும்போது, மாணவர்களிடையே சமுதாய பார்வையோடு உழைக்கும் மனதினையும் மொழி, இனம், மதம் கடந்து மனிதநேயத்தை தழைக்க செய்ய வேண்டும் எனவும், பள்ளியின் பெருமையை நிலைநாட்ட வேண்டும் என்றும், தலைமை பண்புகளை பெற்று நல்ல தலைவர்களை உருவாக்க வேண்டும் என்றும் வாழ்த்தி பேசினார். விழாவிற்கு தலைமை வகித்த தலைமை ஆசிரியர் முனைவர் தாமஸ் செல்வம், இன்றைய மாணவர் தலைவர்கள் நாளைய நாட்டின் தலைவர்களாகவும், அனைவரையும் அரவணைத்து செல்லும் பண்பு உள்ளவர்களாகவும், எல்லா மாணவர்களையும் நல்ல முறையில் வழிநடத்தும் தலைவராகவும் வர வேண்டும் என வாழ்த்தி பேசினார். பின்பு கடந்த ஆண்டு 10ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை அரசு பொதுத் தேர்வில் பள்ளி அளவில் முதலிடம் பெற்ற மாணவர்கள் கௌரவிக்கப்பட்டனர். இதில் மாணவர்களின் பெற்றோர்களுக்கு பணமுடிப்பு வழங்கி மரியாதை செலுத்தினர். விழா ஏற்பாடுகளை உடற்கல்வி ஆசிரியர்கள் கிங்ஸ்லி மற்றும் பெர்னார்டின் ஆகியோர் செய்திருந்தனர்.